இந்த நாட்டுல ஜனநாயகம் கிடையாதா? நான் இந்த நாட்டுடைய குடிமகன். என்னுடைய நாட்டு மக்கள், எல்லையில உள்ள என்னுடைய நாட்டு மக்கள் பாகிஸ்தானில் கொல்லப்பட்டிருக்காங்க. என்னுடைய நாட்டு ஜவான்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. என்னுடைய நாட்டின் பணம் பல்லாயிரக்கணக்கான கோடி செலவழிக்கப்பட்டிருக்கிறது இந்த யுத்தத்திற்காக. இது எல்லாத்தையும் பத்தி கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு உரிமை உண்டு. நாங்க கேட்கிற கேள்வியெல்லாம் இவற்றினால் என்ன பலன் கிடைத்தது, என்ன பலன் வேண்டும் என்று இதை துவங்கினீர்கள், என்ன பலன் கிடைத்தது? இப்ப இதுல வந்து நீங்க வந்து இவ்வளவு பெரிய யுத்தம் நடத்தணும்னு தேவையில்லை. இப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்க, தீவிரவாதி இங்க அனுப்பி வைக்கிறாங்க இல்லையா? நம்ம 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 அங்க போய் நம்ம தீவிரவாதி அனுப்ப வேண்டியதில்லை. ஆனா அவங்க இது மாதிரி தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா பலுச்சிஸ்தான்ல வந்து அவங்க வந்து பிரிவினை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட குழுமங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு போறோம். இதுக்கு எதுக்கு ஒரு யுத்தத்தை ஆரம்பிக்கணும்?
இல்ல, ஆல்ரெடி பலுசிஸ்தான் இந்தியாவுக்கு ஆதரவு தரேங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்களே.
உங்களுக்கு வந்து உள்நாடு
பலுசிஸ்தான் இந்தியன் ஆர்மிக்கு ஆதரவுங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க.
ஆமா அப்படி ஆமா, அப்படி சொல்லும் பொழுது அவங்கள ஊக்குவிக்க வேண்டியதானே? இதுக்கு எதுக்கு யுத்தம்? இது மாதிரி பலதரப்பட்ட சந்தேகங்கள் வரும்.